பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒருவேளை இந்த நாளிலும் கூட என் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமே இல்லையேன்னு சொல்லிட்டு வேதனையோடு இருக்கிறீங்களா? வேலையிலையும் பார்க்குறேன், எந்த ஒரு மாற்றம் வரமாட்டேங்குது. சிறு தொழில் செய்து பார்க்குறேன், பிஸ்னஸ் பண்ணி பார்க்குறேன், அதுலேயும் மாற்றம் வரமாட்டேங்குது. கடன் தொல்லையில் இருக்கிறேன், அந்த கடன் தொல்லை என்னை விட்டு போகலை, அதுலேயும் ஒரு மாற்றம் வரல. ஒரு திருமண காரியங்களுக்காக முயற்சி எடுத்து அந்த திருமண காரியங்கள் கூட கைக்கூடி வராமல் போயிருக்கும், அதுலேயும் மாற்றத்தை நீங்கள் பார்க்காம இருக்கலாம். ஒருவேளை படிக்கிற பிள்ளைங்க படிப்பில் எனக்கு எந்த ஒரு மாற்றம் வரலைன்னு சொல்லி மாற்றங்களுக்காக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு நிற்கிறீங்களா? நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்கள் விரும்புகிற மாற்றத்தை கொடுத்து அவரால் உங்களை ஆசீர்வதிக்க அவரால் முடியும். யோவான் 16வது அதிகாரம் 20ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, துக்கமா அந்த துக்கத்தை என்ன பண்றாரா, சந்தோஷமாய் மாற பண்றாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைங்களே, ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கணும்னா நாம் என்ன செய்தால் மாற்றத்தை அவர் கொடுப்பாருன்னா, அதே 16வது அதிகாரத்தில் 24ஆம் வசனம் சொல்றாரு, என் நாமத்தினால, அவர் நாமத்தினால் நம்ம எதை கேட்டாலும் அவர் நம்மளுக்கு செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. அப்போ மாற்றம் வரணும்னா அவர் நாமத்தை சொல்லி நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவர் நாமத்தை சொல்லி நல்ல ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. அவர் நாமத்தை சொல்லி நல்லா துதிச்சு தேவனை ஆராதிக்கும் பொழுது, அவர் நாமத்தை சொல்லி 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 இயேசுவின் நாமத்தை நீங்கள் சொல்லி சொல்லி நீங்கள் துதிச்சு ஆராதிச்சு அவரை மகிமைப்படுத்தும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் தேவன் மாற்றத்தை கொடுக்க அவரால் முடியும். நிறைவான மாற்றத்தை கொடுக்க அவரால் முடியும். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைங்களே, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றாரு, தீர்க்க தரிசனமாய் சொல்கிறாரு, உங்க வாழ்க்கையில் இன்றைக்கு நீங்க மாற்றத்தை பார்க்க போறீங்க. உங்க துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி ஆவியானவர் சொல்றாரு. சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தையை நீங்கள் ஆண்டவர் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கிறபடினால இதை நீங்க ரிசீவ் பண்ணுங்க, இதை ஏற்றுக்கொள்ளுங்க. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில மாற்றம் இல்லை என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீங்களே, மாற்றத்தை கொடுக்கிறவர் நீராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில மாற்றம் இல்லையே, இந்த காரியங்கள் இப்படியே இருக்கிறது, இத்தனை வருஷங்களா இருக்கிறதுன்னு சொல்லி யாரெல்லாம் கூட ஆண்டவரே வேதனையோடு கூட என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேருடைய கண்ணீர்களுக்கும் ஆண்டவர் பதிலே தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். எங்க ஜெபத்தை கேட்டீங்க ஆண்டவரே. அநேகருக்கு நீங்க அற்புதம் செய்துட்டீங்க ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.